ஈரோடு கிழக்கு தேர்தலிலே பிரச்சாரத்திலே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள், நீங்கள் பெரியாரின் வெங்காயத்தை வீசினால் நாங்கள் பிரபாகரனின் குண்டுகளை வீசுவோம் என்று பிரச்சாரம் செய்கிறார். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சீமான் அவர்களுக்கு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர். உங்களை நம்பியும் இன்றைக்கு பல இளைஞர்கள் உங்களை நம்பியும் வருகிறார்கள். அவர்களை ஒழுங்குபடுத்தும் வேலையை மட்டும் செய்யுங்கள். அவர்களுடைய வாழ்க்கையை மடைமாற்றும் வகையிலே நக்சல் இயக்கங்கள் போல் நீங்கள் அவர்கள் வாழ்க்கையை மடைமாற்றம் செய்யும் வகையிலே நீங்கள் அவர்களுக்கு அராஜகத்தையும் வன்முறையும் தூண்டிவிடாதீர்கள். இது காலத்திற்கும் என்றைக்கும் உங்களுக்கு ஒரு இழிபெயரை ஏற்படுத்தும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவர் பேச்சை கேட்கக்கூடிய இளைஞர்கள் ஒன்றை மட்டும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய தினம் இன்றைக்கு நாகரிக உலகத்திலே இன்றைக்கு எவ்வளவோ மாறிவிட்டது. இந்த சூழ்நிலை நான் குண்டுகளை வீசுவேன் என்று சொன்னால் அவர் ஒரு தலைவராக அவர் பேசிவிட்டு சென்று விட்டார். ஆனால் அவர் பேச்சை கேட்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய நிலை என்னாகும்? அவருடைய விபரீத பேச்சை கேட்டு நீங்களும் ஏதாவது விபரீத முடிவு எடுத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சிறைச்சாலையின் கம்பியின்குள்ளே தான் இருக்க முடியுமே தவிர வேறு எங்கே இருக்க முடியும்? உங்கள் குடும்பத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இதுபோல் தங்கள் வயிற்று பிழைப்புக்காக கீழ்த்தரமான அரசியல்களை, மேடை கைத்தட்டல்களுக்காக கீழ்த்தரமான பேச்சுக்களை பேசக்கூடிய நபர்களை கொஞ்சம் தூரமாக வைத்து உங்கள் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரு நல்ல அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த நல்ல அரசு என்பது மக்களை காக்கக்கூடிய அரசு. அந்த காக்கக்கூடிய அரசு இது போன்ற வன்முறை பேச்சுக்களை என்றைக்கும் துணை போகாது. என்றாவது ஒரு நாள் அவர்கள் மீது என்றைக்கும் நடவடிக்கைகள் பாயுமே ஆனால் அந்த நடவடிக்கைகளுக்கு நீங்களும் உட்பட்டு உங்கள் வாழ்க்கைகளை தொலைத்து விடாதீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.